இப்போ ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அதில் அந்த முடிச்சு போட்டு அந்த பேக்கை கீழே இருக்கும். அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம ஒரு பாறைக்கு மேலேயோ இல்லை ஒரு உயரமான இடத்துல இருந்து நம்ம பொருள்களை கீழே இறக்கணும். கீழே வேற யாரும் இல்லாத பட்சத்தில் நம்ம அந்த பொருளை இறக்கணும். இறக்கி இறக்கி அந்த அதை யாருமே நம்மளால் அவுக்க முடியாது, நம்ம மேலேருந்து எடுக்கணும். அப்போ இந்த முடிச்சை நம்ம கற்றுக்கிட்டோம்னா பொருளையும் சேஃபாக கீழே இறக்கலாம், கயிறையும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம மேலே எடுத்து. எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சின்ன கயிறு எடுத்துக்கிட்டேன். இதில் கயிறோட ஒரு சைடு உள்ளுக்கு பேக்கில் அந்த இதில் விட்டுக்கிறோம். விட்டுட்டு லென்த்து கம்மியாக இருக்கிறத இடது கையில் வச்சுக்கணும், லென்த் அதிகமாக இருக்கிறத வலது கையில் வச்சுக்கணும். வலது கையில் இருக்கக்கூடிய இந்த கயிறில் வந்து ஒரு வளையம் போட்டுக்கிறணும். இப்படி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதை ஒரு வலது பக்கம் ஒரு சுற்று சுற்றிக்கிறணும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னா, இந்த லென்த்து கம்மியாக இருக்கிற இந்த லைனை வந்து நம்ம உள்ளுக்க இழுத்துக்கிறணும். அந்த பெரிய கயிறை இழுத்துக்கிறணும். இழுத்துக்கிட்டால் நமக்கு இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ இது மாதிரி சின்ன மு முடிச்சு கிடைக்கும். அதுக்குள்ளே நம்ம விரலை ஏதாச்சும் வச்சு ப்ரெஷர் பண்ணிக்கலாம். நம்மளோட எல்லா ப்ரெஷருமே வந்து இந்த ஆப்ஜெக்டோட ப்ரெஷர் இந்த ஹோலில் தான் இருக்குது. ப்ரெஷர் மாறாமல் நம்ம மெதுவாக இறக்கணும். இப்போது மெதுவாக இந்த பொருளை நம்ம இறக்கும்போது இறக்கிட்டு ஆப்ஜெக்ட் கீழே போன உடனே நம்ம கயிறை முழுசாக விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே இழுத்துடணும். இழுத்துட்டு நம்ம இன்னொரு பொருளை வேணும்னா கூட இது மாதிரி கீழே இறக்கிக்கலாம்.